வாழும் இன்றைய உலகம் மருந்துகள் எளிதாக கிடைக்கும் உலகம். ஆனால் ஒரு உண்மையை நாமே மறந்து வருகிறோம். மருந்துகள் மீது மனித உடல் பழகிக் கொண்டிருக்கிறது. இன்றைய மனிதன் மருந்துகள் மீது நம்பிக்கையோடு வாழ்கிறான். ஆனால் மருந்துகள் கூட இப்பொழுது பல நோய்களுக்கு முன்னால் பணிந்து விடுகின்றன. இன்று நாம் பண்டைய இந்தியாவின் மர்மமான மருத்துவ ரகசியங்களை வெளிக்கொணரப் போகிறோம். அவை இன்று கூட உயிருடன் உள்ளன. ஆன்டிபயாடிக் எதிர்ப்பு, இது ஒரு அமைதியான பேரழிவு. இது மனிதனின் மிகப்பெரிய சவால். நவீன மருத்துவம் அதை நிறுத்த முயல்கிறது. ஆனால் இயற்கை சொல்லுகிறது, நீ மீண்டும் என்னை நினை. அந்த இயற்கையை மருத்துவமாக பார்த்த பழமையான நாகரிகம் அது இந்தியா. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இங்கு மருத்துவம் ஒரு புனித சடங்காக இருந்தது. அது மனிதன், இயற்கை மற்றும் ஆன்மாவின் இணைப்பு. நவீன மருத்துவம் அதன் எல்லைகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறதா? அப்பொழுது ஒரு கேள்வி எழுகிறது, இந்த நிலையை முன்கூட்டியே உணர்ந்த ஒரு பழமையான நாகரிகம் இருந்ததா? ஆம், இந்தியா. மருந்தின் வரலாறு இங்குதான் தொடங்கியது. மருத்துவம் இங்கு மனிதன், இயற்கை, ஆவி மூன்றையும் இணைக்கும் அறிவாக இருந்தது. இன்றைய சிகிச்சை அறைகளில் பயன்படுத்தப்படும் பல நுட்பங்கள், அவற்றின் விதை 2600 ஆண்டுகளுக்கு முன் விதைக்கப்பட்டது என்பதை நம்ப முடியுமா? சுஷ்ருதர், உலகம் அவரை சர்ஜரியின் தந்தை என்று அழைக்கிறது. ஆனால் நாம் அவரை மறந்துவிட்டோம். அவரின் சுஷ்ருத சம்ஹிதை நூல் நவீன அறுவை சிகிச்சை நூல்களில் காணப்படும் எல்லா தத்துவங்களையும் கொண்டிருந்தது. அவர் கண்டுபிடித்தது கண்புரை நீக்கும் அறுவை சிகிச்சை, அதாவது கேட்ராக்ட் சர்ஜரி, மூக்கை மறுபடியும் வடிவமைக்கும் ரைனோபிளாஸ்டி, அதாவது நேசல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், பிளாஸ்டிக் சிகிச்சையின் ஆரம்ப வடிவங்கள், தையல், கத்தி, நுண்கருவிகள், 120க்கும் மேற்பட்ட சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். முதன் முதலில் ஸ்கால்பெல் என்ற கருவியை பயன்படுத்தியவர் யார் தெரியுமா? சுஷ்ருதர். அவர் அறுவை சிகிச்சையின் தந்தை. அதில் 120க்கும் மேற்பட்ட சர்ஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விவரிக்கப்பட்டுள்ளன. அவர் மாணவர்களுக்கு மனித உடலை டிசெக்ட் செய்து கற்பித்தார். அவரின் முறைகள் இன்றைய மருத்துவ கல்வி முறைக்கும் அடிப்படை. சுஷ்ருதரின் நோக்கம் காயத்தை வெட்டுவது அல்ல, அதை சமநிலைப்படுத்துவது. அப்பொழுது அனேஸ்தெசியா கூட இல்லாத காலம். ஆனால் மூலிகை மயக்க மருந்துகள், மன சிகிச்சை முறைகள் எல்லாம் இருந்தது. இன்றைய சர்ஜன் ஒருவர் சுஷ்ருதரை படித்தால் அவரை காலத்தால் முந்திய விஞ்ஞானி என்று சொல்லாமல் இருக்க முடியாது. Ayurveda சொல்கிறது, உடலின் ஆரோக்கியம் என்பது தோஷங்களின் சமநிலை. Ayurveda வெறும் மருந்தியல் அல்ல, அது வாழ்க்கையின் அறிவியல். ஆயுஸ் என்பது வாழ்க்கை, வேதம் என்பது அறிவு.
அதாவது வாழ்க்கையை அறிதல். இங்கு நோய் ஒரு எதிரி அல்ல, அது ஒரு சிக்னல். உடல், மனம், ஆன்மா சமநிலையற்ற நிலையில் இருப்பதற்கான. Ayurveda நமக்கு சொல்வது, ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான தோஷங்கள், வாதம், பித்தம், கபம். அந்த சமநிலையை மீட்டால் உடல் தானாக குணமடையும். நாம் இப்பொழுது கூறும் லைஃப் ஸ்டைல் டிசீஸ், அது Ayurveda த்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன் குறிப்பிடப்பட்டதுதான். அதற்கான தீர்வாக அவர்கள் சொன்னது தியானம், மூலிகை உணவு, யோகா, சுவாசம், உடல் சுத்திகரிப்பு. Ayurveda ஒரு மருந்தல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அதனால் தான் இன்று உலகம் முழுவதும் Holistic wellness எனும் சொல் பரவி வருகிறது. நவீன மருத்துவம் இன்று இதையே சொல்கிறது, பர்சனலைசேட் மெடிசின், Holistic wellness. ஆனால் Ayurveda அதை 1000 ஆண்டுகளுக்கு முன் சொன்னது. மன அழுத்தம், நீண்ட நாள் நோய்கள், டயபட்டிஸ், குடல் நோய்கள், இதற்கான இயற்கை தீர்வுகள் பண்டைய நூல்களில் ஏற்கனவே உள்ளன. இந்திய தாவரங்கள் இயற்கை மருந்தின் உயிர்நாடி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நமது முன்னோர்கள் ஒவ்வொரு செடியின் பண்பையும் ஆய்வு செய்தனர். சரக சம்ஹிதை, சுஷ்ருத சம்ஹிதை இவற்றில் 700க்கும் மேற்பட்ட மூலிகைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. ஆஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி, மஞ்சள் உடல் அழற்சியை அடக்கும் சக்தி, துளசி நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கும் தாவரம், நீம் இரத்த சுத்திகரிக்கும் இயற்கை மருந்து. இன்றைய மருந்து நிறுவனங்கள் இந்த மூலிகைகளிலிருந்து புதிய மருந்துகளை உருவாக்கி வருகின்றன. அறிவியல் இப்பொழுதுதான் அவற்றின் உண்மையை நிரூபிக்கிறது. நாம் மறந்ததை உலகம் இப்பொழுது கற்றுக்கொள்கிறது. பண்டைய மருத்துவம் என்பது பழைய கதை அல்ல, அது எதிர்காலத்தின் பாதை. இன்றைய மருத்துவம் டயக்னோஸ்டிக்ஸ், ட்ரக்ஸ், சர்ஜரி ஆகியவற்றை நம்புகிறது. ஆனால் பண்டைய இந்திய மருத்துவம் பிரிவென்ஷன், பேலன்ஸ் அண்ட் அவேர்னஸ் என்பவற்றை கற்றுக் கொடுத்தது. நவீன சுகாதாரத்திற்கும் பாரம்பரிய இந்திய மருத்துவத்திற்கும் இடையே ஒரு புதிய பாலம் கட்ட வேண்டிய நேரம் இது. மருத்துவத்தின் உண்மையான நோக்கம் மனிதனை குணப்படுத்துவது அல்ல, அவரை முழுமையாக சமநிலைப்படுத்துவது. இந்திய மண்தான் இயற்கையின் மருந்தகம். பண்டைய நூல்கள் சொல்கின்றன, ஒவ்வொரு இலைக்கும் ஒரு மருந்து உண்டு. அதர்வ வேதம் மற்றும் சரக சம்ஹிதை மூலமாக மருத்துவ தாவரங்களின் அடையாளம் தொடங்கியது. இன்று இந்த தாவரங்களிலிருந்து அறிவியல் உலகம் புதிய மருந்துகளை உருவாக்குகிறது. இந்தியாவின் மருத்துவ மரபு அது ஒரு நெஞ்சை கவரும் நினைவாக அல்ல, ஒரு வழிகாட்டும் ஒளியாகும். நீங்கள் இன்னைக்கு ஒரு மருந்து எடுத்துக்குங்கிறீங்க அப்படின்னால அதன் வேர்களை ஒரு பண்டைய இந்திய காடு கண்டுபிடித்திருக்கலாம்.
அதனால் அந்த ஞானத்தை மீண்டும் திறந்து வாசிக்கவும், அதை மதிக்கவும், அதை பகிரவும். ஏனெனில் காலத்தால் அழியாத மரபுகள் மனித குலத்தை மீண்டும் குணப்படுத்த வரும். இப்பொழுது நாம் கடந்து செல்லப் போகும் வழி மனிதனின் உடலை மட்டுமல்ல, அவனுடைய உயிரை குணப்படுத்திய ஒரு மரபு. சித்த மருத்துவம். இது தமிழகத்தின் தாய்மொழியில் எழுதப்பட்ட மிகப் பழமையான மருத்துவ மரபு. சித்தர்கள் கூறியதாவது: உடல் என்பது பிரபஞ்சத்தின் பிரதிபலிப்பு. அதனால் பிரபஞ்சம் எவ்வாறு இயங்குகிறதோ அதே விதத்தில் மனித உடலும் இயங்குகிறது. அகத்தியர், தேரையர், போகர், தன்வந்திரி இவர்கள் உருவாக்கிய சித்த மரபு மருந்தியல், தத்துவம், யோகா, ரசவாதம் ஆகிய அனைத்தையும் இணைத்தது. சித்த மருத்துவத்தின் மையக் கொள்கை உடலின் முப்பொருள்கள் வாதம், பித்தம், கபம் மற்றும் அணுவியல் சக்தி பூமி, நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம் இவற்றின் சமநிலை. சித்தர்கள் நோயை ஒரு தவறிய ஆற்றல் என்று பார்த்தார்கள். அந்த ஆற்றலை மீட்டால் நோய் மறையும். அவர்கள் மருந்துகள் மூலிகை, கனிமம், உலோகம், தாவரம், யோகா, தியானம் எல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து மனிதனை குணப்படுத்தும் சக்தியாக இருந்தன. சித்த மருத்துவத்தில் ரசவாதம் எனும் பிரிவு மிக ஆழமானது. அது உடலை அமர நிலைக்கு கொண்டு செல்வதற்கான அறிவியல். உடல் அழியாத நிலை, அதாவது காயகல்பம். இது மருந்து அறிவின் உச்சநிலை. இன்றைய nanomedicine, biochemical engineering, metal based drug therapy இதற்கான துவக்கம் சித்த மருத்துவத்தின் அடிப்படையிலேயே உள்ளது. அந்த சித்தர்கள் சொன்னார்கள், நோய் என்பது உடலின் குறை அல்ல, அறிவின் சமநிலையின்மை. அதனால் சித்த மரபு மனிதனை ஆன்மீகமாக உயர்த்தி உடலை குணப்படுத்தும் வழியை கற்றுக் கொடுத்தது. சித்த மருத்துவம் எனப்படும் பரந்த அறிவு அமைப்பின் பிற கிளைகளுடன் சித்தர்களும் வளர்ந்தனர். இது முக்கியமாக தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ளது. சித்த மருத்துவ முறை உலகின் மிகப் பழமையான மருத்துவ முறையாகும். இந்தியாவில் இரண்டு பண்டைய மருத்துவ முறைகள் உள்ளன. தென்னிந்தியாவில் செழித்து வளர்ந்த சித்தா, வட இந்தியாவில் Ayurveda பரவலாக உள்ளது. சித்தா என்ற சொல் சித்தியிலிருந்து வந்தது. அதாவது முழுமை அல்லது சொர்க்க ஆசீர்வாதத்தை அடையவும் பொருள். சித்த மருத்துவம் பல்வேறு மூலிகைகள் மற்றும் தாதுக்கள் மற்றும் விலங்குகளை பயன்படுத்துகிறது. சித்த மருத்துவ முறை இந்திய மருத்துவ முறையின் ஒருங்கிணைந்த பகுதியாகவும், இது தற்போதுள்ள பிற பாரம்பரிய முறைகளுடன் ஒப்பிடும்பொழுது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் தனித்துவமான முறையாகும். உலகின் சிக்கலான மற்றும் மிகவும் சிக்கலான மருத்துவ முறைகளில் ஒன்றான சித்த மருத்துவம் காலமாற்றத்தால் அழிந்து போகும் விளிம்பில் உள்ளது. மேற்கத்திய மருத்துவத்தில் குணப்படுத்த முடியாததாக கருதப்படும் பல நாள்பட்ட நோய்களை சித்த மருத்துவத்தால் வெற்றிகரமாக குணப்படுத்த முடியும்.
இந்த மருத்துவ முறையின் தனித்துவமான அம்சம் என்னவென்றால், இந்த மருத்துவ முறை ஆன்மா மற்றும் உடல் இரண்டின் அழியாத தன்மையை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்து தத்துவத்தின்படி மனிதர்களுக்கு இரண்டு வகையான இரட்சிப்புகள் உள்ளன. ஒன்று மெட்டாபிசிகல் சுயத்தின் இரட்சிப்பு, மற்றொன்று உடலுக்குள் அழியாத உடல் இரட்சிப்பு. பிந்தையது ஜீவமுக்தி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சித்தர்கள் இவற்றையும் நோக்கமாக கொண்டுள்ளனர். அடிப்படைக் கொள்கைகள். சித்த அறிவியல் இயற்கையையும் மனிதனையும் இன்றியமையாத ஒன்றாக கருதுகிறது. இயற்கையே மனிதன், மனிதன் இயற்கை. உலகில் இருப்பது மனிதனுக்குள் இருப்பதால் மனிதன் நுண்ணிய பிரபஞ்சம் என்றும் பிரபஞ்சம் பேரண்டம் என்றும் கூறப்படுகிறது. அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் இருக்கிறது என்று கூறினார்கள். மனிதன் என்பது பல்வேறு கொள்கைகளின் ஐந்து கூறுகளை கொண்ட ஒரு சிறிய உலகம். அவை மூலிகை தாதுக்கள், மூலிகைகள் மற்றும் விலங்கு இராச்சியத்தை உருவாக்குகின்றன. சித்த மருத்துவ அறிவியலின்படி பிரபஞ்சம் முதலில் அணுக்களால் ஆனது. அவை ஐந்து அடிப்படை கூறுகளுக்கு பங்களித்தன: பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து கூறுகளும் மனித உடலின் ஐந்து புலன்களுடன் ஒத்துப்போகின்றன. மேலும் அவை உலகில் உள்ள அனைத்து உடல் விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருந்தன. வெளி உலகத்திற்கும் மனிதனின் உள் அமைப்புக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சித்தர்கள் மனித உடலின் அமைப்பு ஒரு சிறிய உலகம் என்று கூறுகிறார்கள். மனிதன் தண்ணீர் மற்றும் உணவை உட்கொண்டு காற்றை சுவாசிக்கிறான். இதனால் உடலில் வெப்பத்தை பராமரிக்கிறான். எலும்புகள், திசுக்கள், தசைகள், தோல், முடி போன்ற உடலுக்கு நேர்த்தியான வடிவத்தை அளிக்கும் முதல் உறுப்பு பூமி. இரத்தத்தை குறிக்கும் இரண்டாவது உறுப்பு நீர். நெருப்பு என்பது உடலுக்கு இயக்கம், வீரியம், உயிர்ச்சக்தி ஆகியவற்றை வழங்கும் மூன்றாவது உறுப்பு. இது செரிமானம், சுழற்சி மற்றும் தூண்டுதலுக்கும் உதவுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதனின் மன மற்றும் ஆன்மீக திறன்களின் பண்புகள். சித்த மருத்துவ முறை சைவ சித்தாந்தத்தை அடிப்படையாகக் கொண்டது. சித்தா என்பது ஷித் என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதன் வேர் ஷித், அதாவது வாழ்க்கையில் முழுமை அல்லது பரலோக ஆசீர்வாதம். சித்த மருத்துவ முறையின் அடிப்படை கொள்கைகள்: வதம், வைத்தியம், யோகம், ஞானம் அல்லது தத்துவம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த சித்தர்கள் ஆன்மீக விஞ்ஞானிகள். இயற்கையின் யதார்த்தத்தையும் மனிதனுடனான அதன் தொடர்பையும் யோக விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை கண்டுபிடிப்புகள் மூலம் ஆராய்ந்து விளக்கினர்.
சுய முன்னேற்றத்திற்கான ஆன்மீக கருத்தை அவர்கள் முன்வைத்தனர். மேலும் அவர்களால் முன்வைக்கப்பட்ட பயிற்சி சித்த அமைப்பு என்று அழைக்கப்படலாம். சித் என்றால் உயிர். சித்த மருத்துவம் என்பது உயிரை உணர்ந்த சித்தர்கள் உருவாக்கிய மருத்துவம் என்று அர்த்தம். மேலும் சித் என்றால் உயிர், உயிரிலிருந்து உடல், மனம் ஆகியவற்றை குணம் செய்யும் மருத்துவம் என்றும் கூறப்படுகிறது. நோய் என்பது முழுக்க உடலிற்கா, மனதிற்கா, உயிருக்கா? மேல்நாட்டு மருத்துவத்தில் உடலில் நோய் தெரிந்தால் உடலுக்கு வைத்தியம் செய்யப்படுகிறது. மனதிற்கு நோய் என்றால் மனதிற்கு வைத்தியம் செய்யப்படுகிறது. உயிர் என்பது அறியாத ஒன்றாக உள்ளது. ஆனால் இந்திய மருத்துவ முறையை பொறுத்தவரை நோய் என்பது மனதினால் வரும், உயிரிலே தங்கும், உடலிலே வெளிப்படும். அதனால் ஒரு நோய் ஏற்பட்டால் உடல், மனம், உயிர் மூன்றுக்கும் மருத்துவம் செய்யப்படுகிறது இந்திய மருத்துவ முறையில். இந்திய மருத்துவத்தை பொறுத்தவரை நோய் என்பது உயிர் ஓட்டத்தில் ஏற்படும் தடையாகும். உடல் முழுக்க உயிர் ஓடிக்கொண்டிருக்கும். அதில் தடை ஏற்பட்டால் அது நோய். எந்த உறுப்பில் தடை ஏற்படுகிறதோ அந்த உறுப்பில் அது நோயாக கருதப்படுகிறது. உயிரோட்டத்தின் தடையை நீக்கிவிட்டால் நோய் நீங்கிவிடும். இதுவே சித்தர்களின் வைத்திய ரகசியம். அனைத்து பாரம்பரிய இந்திய மருந்துகளைப் போலவே சித்த மருத்துவமும் மனிதனை பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியாக கருதி அதனால் இருவருக்கும் இடையில் நிலவும் இணக்கத்தை அடிப்படையாக கொண்டது. சிகிச்சைகள் உடல் நறுமணம் மற்றும் Ayurveda த்தில் உள்ள பிற பண்புகளை அடிப்படையாக கொண்டவை. சித்தர்கள் காயகல்பம் எனப்படும் நீண்ட ஆயுள் துறையை வளர்த்துக் கொண்டுள்ளனர். சித்த முறை உயிருக்கு ஆதரவளிப்பது, சுவாசம் மற்றும் உணவு முறையை கட்டுப்படுத்துவது ஆகியவை இந்த முறையில் பரிந்துரைக்கப்படும் முறைகள் ஆகும். தியானம் மற்றும் யோகாவும் சித்த முறையின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இன்றைய நவீன மருத்துவம் டயக்னாய்சிஸ், டெக்னாலஜி, சர்ஜரி. ஆனால் பண்டைய இந்திய மருத்துவம் இயற்கை, தியானம், உணவு, ஆற்றல் சமநிலை. இந்த இரண்டும் ஒன்றாக இணைய வேண்டும். அதுதான் எதிர்கால மருத்துவத்தின் உண்மையான பரிணாமம். ஒரு நாள் வரும், மருந்துகள் வெறும் டேப்லெட் அல்ல, அது தியானம், மூலிகை, அறிவு, இசை ஆகியவற்றின் கலவையாக இருக்கும். நம் நாட்டின் மருத்துவ மரபு ஒரு பாறை அல்ல, அது இன்னும் துடிக்கும் உயிர். நாம் மறந்த சித்தர்கள், சுஷ்ருதர்கள், ஆயுர்வேதர்கள், அவர்களின் ஞானம் நம் உடலில் இன்னும் உயிருடன் உள்ளது. அதை மீண்டும் அறிந்து கொள்ளுங்கள், அதை மதியுங்கள், அதை வாழுங்கள். ஏனெனில் காலத்தால் அழியாத மரபுகள் மனித குலத்தை மீண்டும் குணப்படுத்த வரப்போகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.